Hi, I am Dr. Vimala, மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர், அருப்புக்கோட்டையிலிருந்து. இப்போ ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு வந்து வேக்சினேஷன் பண்ணணும். அதாவது வேக்சினேஷன் என்னென்ன வேக்சினேஷன் பண்ணணுன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து டிடி வேக்சின், அதாவது டெட்டானஸ் அண்ட் டிப்தீரியா, இந்த ரெண்டு டிசீஸ்ல இருந்தும் மதரையும் ஃபீட்டஸையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வேக்சின் போடணும். மொதல் ப்ரெக்னென்சி அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆன உடனே நம்ம 3 மந்த்ஸுக்குள்ளே மொதல் வேக்சின் போடணும். அடுத்து ரெண்டாவது டோஸ் வந்து 1 மந்த் இன்டர்வலில், மொதல் டோஸ் போட்ட 1 மந்த் இன்டர்வலில் ரெண்டாவது டோஸ் போடணும். சப்போஸ் இப்போ 3 இயர்ஸ்க்குள்ளே திரும்ப ரெண்டாவது கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னா பூஸ்டர் டோஸ் ஒன்றே ஒன்று நெக்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் போட்டால் போதும். இதே இது வந்து இது டிடி வேக்சின், இது டெட்டானஸையும் டிப்தீரியா டிசீஸில் இருந்தும் மதரையும் ஃபீட்டஸையும் ப்ரொடெக்ட் பண்ணும். அது ரெண்டாவது டைப் வந்து ஃப்ளூ வேக்சின். அதாவது இப்போல்லாம் ஃப்ளூ காய்ச்சல் வந்து மதருக்கு பேபிக்கெல்லாம் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ நம்ம எந்தெந்த யாருக்கெல்லாம் ரொம்ப அடிக்கடி சளி பிடிக்கும், யாரெல்லாம் ஃப்ளூவுக்கு வந்து ஈஸியாக அட்டாக் ஆவாங்களோ அவங்கெல்லாம் இந்த ஃப்ளூ வேக்சின்ஸை போட்டுக்கலாம் ப்ரெக்னென்சியில். அப்புறம் மூணாவது வந்து ஆன்டிடி வேக்சின். ஆன்டிடி வேக்சின் யார் போடணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்ஹெச் நெகட்டிவ் குரூப் இருக்கும், பிளட் குரூப்பு. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஆர்ஹெச் பாசிட்டிவ் குரூப் இருக்குன்னா பேபி வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ ஆன்டிபாடிஸ் வந்து மதருக்கு போய் அப்புறம் அடுத்த பேபிக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலான்னா 20 வீக்ஸுக்கு மேலே, அதாவது 7 மாதம் முடிஞ்ச உடனே ஆன்டிடி ஆர்ஹெச் ஆன்டிடி வேக்சின் இருக்குது, ஒரு டோஸ் நம்ம போட்டுக்கணும். அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் ஒரு 72 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம பேபிக்கும் வந்து ஆர்ஹெச் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஆன்டிடி வேக்சின் போடணும். இதை போடுறதுக்கு முன்னாடி கூம்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை பண்ணிவிட்டு அது நெகட்டிவாக இருந்துச்சுன்னா இந்த வேக்சினை கண்டிப்பாக போடணும். அடுத்து வந்து நாலாவது வந்து மதர் டெலிவரி ஆன உடனே HPV vaccine against cancer cervix, அது வந்து 3 டோஸ் போடணும். மொதல் டோஸ், அப்புறம் ரெண்டாவது ஒரு டோஸ் வந்து 1 மந்த் கழிச்சு, மூணாவது டோஸ் வந்து 6 மந்த்ஸ் கழிச்சு நம்ம போடணும். முன்னாடியே போடலைன்னா இப்போ ப்ரெக்னென்ட் டெலிவரி ஆன பிறகு ஐடியல் டைம் நம்ம இந்த வேக்சின்ஸ் எல்லாம் போடுறது. ஸோ ப்ரெக்னென்ட் மதர்ஸ் வந்து டிடி வேக்சின் போடணும், சிம்டம்ஸ் வர்றவங்க வந்து ஃப்ளூ வேக்சின்ஸ் போடணும். அடுத்து வந்து ஆன்டிடி வேக்சின் வந்து ஆர்ஹெச் நெகட்டிவ் மதர்ஸ் எல்லாம் போடலாம். அடுத்து ஃபோர்த் வந்து கேன்சர் சர்விக்ஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு போஸ்ட் பார்ட்டமாக நம்ம இந்த வேக்சின்ஸை போட்டுக்கணும்.